நமக்கு பிடிச்சவங்க நம்ம கூட இல்லை அப்படின்னா நம்ம அப்பா அம்மா கூடவே வாழ்ந்தாலும் நம்ம ஏதோ யாரும் இல்லாத அனாதை ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறோம். இதுவே இப்படி இருந்தா நிஜமாவே அனாதையா இருக்கிறவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? சத்தியலோக் அப்படிங்கிற அனாதை ஆசிரமத்துல வளர்ந்ததுனாலேயே தான் பேரை சத்தியமூர்த்தின்னு வச்சுக்கிட்ட ஒருத்தன் தான் வாழ்நாள்ல சம்பாரிச்ச பாதி பணத்தை அப்படியே அந்த அனாதை ஆசிரமத்துக்கே கொடுத்தானா. நமக்கு பிடிச்சவங்க நம்ம கூட இல்லையேன்னு வாழ்க்கையில பாதி நாள வருத்தத்திலேயே நம்ம செலவு பண்ணும்போது வாழ்க்கையில சம்பாரிச்ச பாதி பணத்தை ஒரு அனாதை அனாதை ஆசிரமத்துக்கே செலவு பண்றான் அப்படின்னா இங்க எல்லா வழிகளை விடவும் பெரிய வழி அனாதையா இருக்கிறது மட்டும்தான். நான் அனாதை என்றான் ஒருவன், நானும் தான் அனாதை என்றது நிலா. இந்த பூமியில இன்னொரு மனுஷன் இருக்கிற வரைக்கும் இங்க யாருமே அனாதை இல்லை அப்படின்னு சொன்னானா கடவுள். இப்படி ஒரு வலி நிறைந்த கவிதைய சத்தியமூர்த்தி எழுதுறான். இதே மாதிரி ஒரு கவிதையை அதே வார்த்தைகளோட அச்சு பிசுறாம செண்பகவல்லின்னு ஒருத்தி எழுதி குங்குமம் வார இதழுக்கு அனுப்புறா. இதை கேள்விப்பட்ட உடனே இந்த சத்தியமூர்த்திக்கு ஒரே ஆச்சரியம். அந்த பெண்ணோட கல்லூரி முகவரியை வாங்கி அந்த பெண்ணுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புறான். நீங்களும் என்ன மாதிரி அனாதையா? கண்டிப்பா நீங்க அனாதையா இருக்கக்கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன் அப்படின்னு அந்த பெண் கிட்ட இருந்து பதில் கடிதம் வருது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய கடித பரிமாற்றம் நடக்குது, காதலும் மலருது. ஒரு நாள் இவன் காதல் கடிதம் எழுதி அனுப்பும் போது அதை அந்த கல்லூரி முதல்வர் படிச்சு அதை கிழிச்சு போட்டுறா. அதுக்கப்புறம் அவகிட்ட இருந்து பதினஞ்சு நாளைக்கு எந்த கடிதமும் இவனுக்கு வராததுனால இவனுக்கு ஒரே மன வருத்தம். அவளை பார்க்க அவளோட ஊருக்கு போகணும்னு நினைக்கிறான். அந்த ஊர்ல இவனோட நண்பன் அசோக்னு ஒருத்தவன் இருக்கான். சரி அசோக்கை பார்க்கலான்னு இவன் நினைக்கும் போது அவனுக்கு ஒரு கடிதம் வருது அவகிட்ட இருந்து. இந்த மாதிரி கல்லூரி முதல்வர் படிச்சுட்டாங்க, இதுக்கு மேல இந்த அட்ரஸ்க்கு எதுவும் அனுப்பாதீங்க, நான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு கடிதம் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கா. இவன் அசோக் வீட்டுக்கு போனதும் அசோக்குக்கு மூணு தங்கச்சி இருக்கிறத பாக்குறான், அப்பா இருக்கிறத பாக்குறான். இப்போ இந்த அனாதைக்கு அஞ்சு பேரு பாசம் வைக்க கிடைச்சிட்டாங்க. அதுல ஒருத்தி நான் உங்களுக்கு கிழங்கு அவிச்சு தரேன்றா, ஒருத்தி நான் காஃபி போட்டு தரேன்றா, ஒருத்தி உங்க துணியெல்லாம் நான் துவைச்சு தரேன்னு சொல்றா. இந்த பாசத்துல இவன் அந்த அசோக்கை கூப்பிட்டு, என்ன இது வரைக்கும் யாரும் உறவு முறை வச்சு கூப்பிட்டதில்ல, உன் தங்கச்சிங்களெல்லாம் என்ன அண்ணான்னு கூப்பிட சொல்றியான்னு கேட்கறான். அவங்களும் இவன் அண்ணான்னு கூப்பிடுறாங்க. ஒரு நாள் இந்த சத்தியமூர்த்தியும் அசோக்கும் வண்டியில போறப்போ ஆக்சிடென்ட்ல அங்கவே அசோக் இறந்து போயிடுறான். இப்போ இந்த சத்தியமூர்த்திக்கு மிகப்பெரிய பொறுப்பு. இந்த மூணு பேரும் தன்னோட தங்கச்சி, இந்த மூணு பேரையும் நம்ம தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவன் முடிவு எடுத்துடுறான். அப்பதான் தெரியுது இவங்களுக்கு மூணு தங்கச்சி கிடையாது, நாலாவதா ஒரு தங்கச்சி ஆனந்தின்னு இருக்கா, அவ தான் செண்பகவல்லியா நமக்கு லெட்டர் எழுதி அனுப்புனதுன்னு. அந்த ஆனந்தியை பாக்குறான். அந்த ஆனந்திக்கும் தெரிஞ்சிருது இவன் தான் நமக்கு கடிதம் அனுப்புன சத்தியமூர்த்தின்னு. இப்போ இத்தனை நாளா இந்த மூணு பேரையும் தங்கச்சியா பார்த்த அந்த சத்தியமூர்த்தி இவளையும் தங்கச்சியா பாப்பானா, இல்ல இதுக்கெல்லாம் முன்னாடியே அவளுக்கு காதல் கடிதம் அனுப்பணுமே அதனால இவளை காதலியா பார்க்கலாம்னு நினைச்சு காதலியா பாப்பானா? ஒரு அனாதையோட கண்ணோட்டத்துல காதல்ங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தான் காதலிச்ச ஆனந்திய இதுக்கு மேல காதலியா பாக்குறதா இல்ல அவளை தங்கச்சியா பார்க்கணுமா, ரெண்டுத்துல ஒரு முடிவு எடுத்தே ஆகணுங்கிற நிலைமைக்கு இப்ப சத்தியமூர்த்தி வந்துட்டான். ஏன்னா இந்த சத்தியமூர்த்தி அனாதையா இருந்தப்போ இவனுக்குன்னு இருந்த ஒரே சொந்தம் இவனோட நண்பன் அசோக் மட்டும்தான். அந்த அசோக்கோட தங்கச்சி தான் இந்த ஆனந்திங்கிறது இவனுக்கு இப்பதான் தெரியும். ஆனா இதுக்கு முன்னாடி இந்த அசோக்கோட அப்பா இருக்கார்ல, அசோக்கையும் சரி சத்தியமூர்த்தியும் சரி ரெண்டு பேரையும் தான் மகன் மாதிரி தான் நினைச்சாரு. அந்த சத்தியமூர்த்திய எப்பவுமே அனாதையா அவர் நினைச்சதே கிடையாது. அவனோட காலை அமுக்கி விட்டு அவன் கால் விரலுக்கு சொடுக்கெடுத்து அவன் நெத்தியில திருநீர் வச்சு அவனை கட்டி பிடிக்கும் போதெல்லாம் அவன் கண் கலங்கி போயிருக்கான். கூடவே பிறக்காத ஒரு பொண்ணு ஒரு பையனை பார்த்து மனசார அண்ணான்னு சொல்லிட்டா அதை விட ஒரு பாக்கியமே கிடையாது. ஆனா இங்க அசோக்கோட மூணு தங்கச்சியும் ஒரு அனாதையை பார்த்து மனசார அண்ணான்னு சொல்லும் போது அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். அவன் சொல்றான், இப்போ எனக்கு காதலியா நீ இருக்க வேண்டாம்னு சொல்லி அந்த ஆனந்திங்கிற பேரை அடி நெஞ்சில இருந்து தூக்கி எறிய அவன் முடிவு பண்ணிட்டான். ஆனா ஆனந்தியோ ஆனந்தின்னு பேர் பொறிச்ச தங்க செயினை அவன் நெஞ்சோரமே இருக்கட்டும்னு சொல்லி அவன் கழுத்துல மாலையாட்டம் போடுறா. இந்த ஆனந்தியோட அக்காவுக்கு ஒரு குழந்தை இருக்கு. அதுக்கு காது குத்துற ஃபங்க்ஷன் வரும்போது இவன் தாய் மாமனா உட்கார கூடாது, அப்படி உக்காந்தா நீ எனக்கு அண்ணன் முறை வந்துருவேன்னு அவ தடுக்கிறா. ஆனா அவன் அங்க போய் உக்காந்து அந்த நெஞ்சோரம் ஆனந்தின்னு எழுதியிருந்த செயினை எடுத்து அந்த குழந்தைக்கு போட்டு விட்டுறான். அப்பா அவ அழுவுறா. அது பெரிய அழுகை கிடையாது. அவளோட அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அண்ணன் முறை மாதிரி இவன் போய் கொல்லி வைக்கிறப்போ அப்பவும் அவ அழுவுறா. இதுவும் பெரிய அழுகையே கிடையாது. ஆனந்தி மனசு மாறணும், அதனால நான் வீட்டை விட்டு போறேன்னு அவன் கிளம்புறான். அப்ப இவ போய் கேக்குறா, உன் நினைப்பா எனக்கு ஏதாவது கொடுத்துட்டு போன்னு. நீ என்ன நினைக்கவே கூடாதுன்றதுக்காக தான் நான் இங்க இருந்து போறேன்னு அவன் சொன்னாலும் ஏதாவது கொடுக்கணும்னு அவனுக்கும் தோணுது. ஏற்கனவே இந்த நாலு தங்கச்சியையும் தங்கச்சியா நினைச்சு ஒரு பச்சை புடவையே அவன் கொடுக்கும்போது அவ வாங்க மாட்டேன்னு விடாப்பிடியா வற்புறுத்தி அப்புறம் வாங்கிட்டு போய் அதை எரிச்சிருப்பான் நெருப்புல. இவன் போய் அணைச்சிருப்பான். அந்த எரிஞ்ச பச்சை புடவையை எடுத்து நினப்பா வச்சுக்கோன்னு சொல்லி இப்ப அவன் கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். அவ ஏற்கனவே கடிதம் ரெண்ட இறுக்கி புடிச்சுக்கிறதுக்காக ஒரு ஹேர்பின்னை வச்சு அனுப்பியிருப்பா. அந்த ஹேர்பின் இவன் இதயத்தை இறுக்கி புடிச்சுக்கிட்டு இப்பவும் அவன் சட்டப்பையில இருக்கும். அந்த ஹேர்பின்னை எடுத்து அவன் பாக்குறான். அனாதையா இருந்தாலும் அவன் ஒரு ஆம்பளைங்கிறதுனாலயோ என்னமோ ஈஸியா அதை தூக்கி எறிஞ்சிடுறான். ஆனா அந்த பொண்ணு அந்த எரிஞ்சு போன பச்சை புடவைய கையில வச்சுக்கிட்டு அவன் நினப்புல எரிஞ்சு போய் அழுகுறா ஒரு பச்சை புள்ளையாட்டம்.